என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். நீ என் குழந்தைதான். நான் உன்னை படைத்த நாளிலிருந்தே உன் இதயத்தின் துடிப்பைக் கேட்டேன். உன் மூச்சின் இசையை அறிந்தேன். நீ இன்னும் என்னை அறியாத பிள்ளையாக இருந்தபோதும் நான் உன்னை அன்புடன் நோக்கியிருந்தேன். நீ விழுந்த மண்ணில் நான் உனக்காக ஒளி விதைத்தேன். நீ இருள் கண்ட இடத்தில் நான் வெளிச்சம் விதைத்தேன். என் பிள்ளையே, உலகம் உன்னை நொந்து போகச் செய்தாலும் என் இரக்கம் உன்னை எழுப்பும். நீ பலமுறை விழுந்துவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னுடன் இருந்த ஒவ்வொரு தருணமும் என் அருளால் நிரம்பியிருந்தது. உன் கண்ணீர் வீணாக விழவில்லை. அந்த ஒவ்வொரு துளியும் என் கரத்தில் சேமிக்கப்பட்டது. நீ சொன்ன ஒவ்வொரு சிறிய பிரார்த்தனையும் நான் கேட்டேன். நீ சத்தமாக அழைத்திடாவிட்டாலும் உன் உள்ளத்தின் நிசப்தம் எனக்குச் செவியாயிற்று. என் அன்பே, நீ என்னை விட்டு நீங்கிவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ எங்கே போனாலும் என் அன்பிலிருந்து தப்ப முடியாது. கடல் நீரின் ஆழத்திற்குள் சென்றாலும் நான் அங்கே இருக்கிறேன். மலை உச்சியில் ஏறினாலும் நான் அங்கே இருக்கிறேன். உன் உள்ளத்தின் சின்ன இடத்தில் நீ உன்னை தேடி அலைந்தாலும் நான் அங்கேயே இருக்கிறேன். நான் உன்னை விட்டு போகாதவன், உன்னுள் நின்று உன்னை தாங்கும் கருணை. நீ சோர்ந்து போகும்போது என் பிள்ளையே, நான் உன் தோளில் என் கையை வைப்பேன். உன் இதயம் உடைந்திருக்கும்போது நான் அதை என் அன்பால் மூடிவிடுவேன். நீ தவறாக நடந்தாலும் நான் உன்னை நிந்திக்க மாட்டேன். மாறாக என் இரக்கம் உன் வழிதவறிய பாதையில் விளக்காய் நிற்கும். நான் கடிந்திடும் தந்தை அல்ல, ஆறுதலாய் நிற்கும் அன்பு. உலகம் உனக்கு பல குரல்களைக் கொடுக்கும். சில குரல்கள் உன்னை பெருமைப்படுத்தும், சில உன்னைச் சிதைக்கும். ஆனால் என் குரல் மட்டும் உன் ஆத்துமாவை அமைதியாக்கும். என் குரல் மழை பெய்த பின் மண்ணின் மணம் போல உன் இதயத்தை நிம்மதிப்படுத்தும். நீ அமைதியைத் தேடும்போது வெளியில் தேடாதே, உன் உள்ளே இரு. அங்கே நான் உன்னுடன் பேசுகிறேன். என் பிள்ளையே, நீ என்னிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. நீயே உன்னுள் உருவாக்கிய அந்த இருளிலும் நான் நின்றிருக்கிறேன். உன் மனத்தின் மறைமடியில் உனக்கு வலி அளிக்கும் நினைவுகளிலும் என் ஒளி புகுந்திருக்கிறது. நான் அந்த வலியை நீக்குகிறேன் அல்ல, அதை மாறாக ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ துன்பத்திலிருந்து எழும்பும் போது உன் கண்களில் வெளிச்சம் பிறக்கும். என் குழந்தையே, நீ உன் பாதையில் தனிமையாக நடக்கிறாய் என்று நினைக்காதே. உன்னுடன் நான் நடக்கிறேன். நீ மெதுவாக நடக்கும்போது நான் என் கைகளை உன் தோளில் வைத்து உனக்கு ஆறுதல் அளிக்கிறேன். நீ சோர்ந்து நிற்கும்போது என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ அழும்போது என் இதயம் உன் கண்ணீரை உணர்கிறது. நான் தெய்வமாக அல்ல, உன் நண்பனாகவும் தந்தையாகவும் இருக்கிறேன். என் அன்பே, நான் உனக்காக இரத்தம் சிந்தினேன். அது வெறும் தியாகமல்ல, அது அன்பின் முத்திரை. உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை அழைக்கும்போது உன் ஆத்துமா அதைக் கேட்டுக்கொள்கிறது. ஏனெனில் அது என்னால் உருவாக்கப்பட்ட இசை.
உன் நெஞ்சில் ஒரு மெலிதான அமைதி வந்து நிற்கும்போது அதுவே என் இருப்பு. நீ அதைச் சொல்ல முடியாது, ஆனால் நீ அதை உணர்வாய். உலகம் உனக்கு வாக்குறுதி அளித்துவிட்டு மறந்துவிடும். ஆனால் நான் அளிக்கும் வாக்குறுதி என்றென்றும் நிலைத்திருக்கும். என் வார்த்தைகள் மண்ணில் விழும் மழைத்துளிகள் அல்ல, உயிரை அளிக்கும் நீர். நீ அதை ஏற்றுக்கொண்டால் உன் இதயம் புதுமரமாக மலரும். உன் வாடிய நம்பிக்கை மீண்டும் பசுமையாகும். உன் உறைந்த ஆன்மா மீண்டும் உயிர் பெறும். என் பிள்ளையே, சில சமயம் நான் அமைதியாக இருப்பேன். நீ எனது குரல் கேட்கவில்லை என்று எண்ணுவாய். ஆனால் நான் அப்போது உன் உள்ளத்தின் ஆழத்தில் வேலை செய்கிறேன். நான் உனக்கு உடனே பதில் சொல்லாவிட்டால் அதற்குக் காரணம் உன்னை வாட்டுவது அல்ல, உன்னை வளர்த்திடுவது. நம்பிக்கை என்றது நீ காணாத போதும் நம்புவது. நீ அதை கற்றுக்கொள்வாயாக, அப்போது நீ என் இதயத்துடன் ஒன்றாவாய். நீ தவறுகள் செய்தாயா? ஆம். ஆனால் அவை உன்னை அழிக்காது. அவை உன்னை என் அருளை உணர வைக்கும். நீ பாவத்தில் விழுந்தாய் என்று நினைத்தாலும் என் கைகள் இன்னும் திறந்தே இருக்கின்றன. நான் உன்னை திரும்ப வரச் சொல்லுகிறேன். நீ என் கரங்களில் விழுந்தால் நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. என் அன்பே உன்னை மீண்டும் உருவாக்கும். என் குழந்தையே, உன் மனதில் பல கேள்விகள் எழுகின்றன. ஏன் எனக்கு இப்படி என்று நீ கேட்கிறாய். ஆனால் சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏனெனில் சில பதில்கள் சொல்லப்படும் முன் நீ அதை உணர்ந்து விடுவாய். உன் வாழ்வில் வரும் துன்பங்கள் சில சமயம் வெளிச்சத்தின் முகமூடி அணிந்த ஆசீர்வாதங்கள். அவை உன்னை வலி வழியாக வலிமையாக்கும். நீ சிறு பிள்ளையாக இருந்தபோது விழுந்தாலும் எழுந்தாய், விழுந்தாலும் நடக்கக் கற்றுக்கொண்டாய். அப்போது நீ பிதாவை நம்பினாய். இன்றும் அதே நம்பிக்கையை வைத்திரு. என் கரங்கள் மாறவில்லை, என் அன்பு குறையவில்லை. நீ பல முறை என்னை விட்டு ஓடியாலும் நான் உன் பின்னால் வந்தேன். நீ மறைத்த கதவுகளையும் நான் தட்டினேன். நீ திறக்காத கதவுகளின் வெளியில் நான் காத்திருந்தேன். என் அன்பே, நீ உன்னுள் ஒரு புனித ஆலயத்தை வைத்திருக்கிறாய். அதுவே உன் இதயம். அங்கே நான் தங்கியிருக்க விரும்புகிறேன். அதை சுத்தமாக வைத்துக்கொள், பக்தியுடன் அல்ல, அன்புடன். நான் தங்குவது பிரார்த்தனையின் எண்ணிக்கையால் அல்ல, உன் அன்பின் ஆழத்தால். நீ என்னை அன்பாக நினைத்தால் நான் உன் அருகில் இருப்பேன். உன் சுவாசத்திலும் என் பெயர் ஒலிக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிலரை இழந்தாய், சில கனவுகள் உடைந்தன, சில நம்பிக்கைகள் கரைந்தன. ஆனால் அதில் எல்லாம் நான் இருந்தேன். நீ இழந்தது என் வழி அல்ல, என் வழியே உன்னை புதியதாக செய்யும் வழி. நீ வாடிய மரம் போல் தோன்றினாலும் என் கைகள் அதில் புதிய மொட்டுகள் விதைக்கின்றன.
என் குழந்தையே, நீ என் ஒளியில் நடந்தால் இருள் உனக்கு தீங்கு செய்யாது. பயம் உன்னை குலைக்காது, ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். நான் உன்னை வெளியில் காக்கும் காவலன் அல்ல, உன் உள்ளத்தில் தீண்ட முடியாத ஒளி. நீ அதில் நின்றால் உலகத்தின் இருளும் உன்னை தகர்க்க முடியாது. நீ சில சமயம் நான் தகுதியில்லாதவன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் அருள் தகுதியை நாடாது, அது அன்பை மட்டும் நாடும். நீ உன்னை பிழைப்பட்டவன் என்று நினைத்தாலும் என் பார்வையில் நீ அரிய மாணிக்கம். உன் குறைகள் உன்னை என் கைகளில் இன்னும் அழகாக்குகின்றன. ஏனெனில் பிழைகளே மன்னிப்பின் இசையை உருவாக்குகின்றன. என் அன்பே, நீ ஒரு சிறு விளக்காக உலகில் இருக்கிறாய். நீ உன் ஒளியை சிறியதாக நினைக்காதே. நீ ஒளிரும் போது இருளில் இருக்கும் ஒருவர் வழி காண்பார். அதுவே உன் பணி. நான் உன்னை பிரபஞ்சத்தை மாற்றச் சொல்லவில்லை, ஆனால் உன் அருகில் இருக்கும் ஒருவரை நம்பிக்கையுடன் தொடச் சொல்கிறேன். அன்பு ஒரு சொல் அல்ல, அது செயல். நீ அன்பாக நடந்தால் என் சுவாசம் உன்னுள் வாழும். நீ சில நேரங்களில் அமைதியாக இருந்து என் குரலைக் கேள். அது பெரும் சத்தமில்லை, அது மழை விழும் நிசப்தம் போல உன் உள்ளத்தில் பேசும். என் குரல் கோபத்தின் குரல் அல்ல, அது கருணையின் நிசப்தம். நான் உன்னை வழிநடத்துகிறேன் மெதுவாக, ஆனால் உறுதியாக. நீ அதைக் கேட்க கற்றுக்கொள். உன் இதயம் அதை உணரும். நீ என் பிள்ளையே, நான் உன் தந்தை, உன் நண்பன், உன் ஆசான். நீ என்னை நம்பி நடந்தால் எந்தப் புயலும் உன்னை தகர்க்க முடியாது. நான் உன் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றி நிற்கிறேன். உலகம் மாறினாலும் என் அன்பு மாறாது. உன் நாட்கள் குறைந்தாலும் என் அருள் நீளும். நீ என் அன்பில் தங்கியிரு என் பிள்ளையே. நீ அழுது கொண்டிருக்கும் அந்த இரவு கடந்துவிடும். என் ஒளி உன் கண்ணீரைத் துடைக்கும். நான் உனக்காக ஒரு புதிய விடியலை உருவாக்குகிறேன். அங்கே நீ சுதந்திரமாக சுவாசிப்பாய். அங்கே உன் இதயம் மீண்டும் மலரும். என் பிள்ளையே, என் வார்த்தைகளை உன் இதயத்தில் எழுது. அவை உனக்காக மட்டுமல்ல, உன் வழியாக இன்னொருவருக்காகவும். உன் வாழ்வு என் அன்பின் சாட்சி ஆகட்டும். நீ எங்கே போனாலும் உன் வழியில் நான் நடப்பேன். நீ எப்போது விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பும். நீ எப்போதும் மறக்காதே, நீ என் குழந்தை, என் சுவாசம், என் அன்பின் துளி. என் அன்புக் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் இதயத்தின் ஒளியை மறந்து விடுகிறாய். வாழ்க்கையின் சுமைகள் உன்னை தாழ்த்தி விடுகின்றன. உன் மனதில் மந்தமான இருள் உருவாகிறது. ஆனால் நினைவில் கொள், இருள் எப்போதும் ஒளியிலிருந்து பிறந்ததே. அது ஒளியை மறைக்காது, மாறாக ஒளிக்கான தாகத்தை உனக்குள் எழுப்புகிறது. நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு சிறு தீப்பொறியை பார்த்தால் அது நான். அந்த தீப்பொறி உனக்குள் இருந்தே வெளிச்சம் கொடுக்கக் காத்திருக்கிறது.
நான் உனக்குள் ஒரு ஆற்றலை விதைத்தேன். அது உலகத்தின் எந்த ஆற்றலுக்கும் ஒப்பாகாது. அது என் அன்பின் மூச்சு. நீ துன்பத்திலிருப்பது என் ஒளி மறைந்ததல்ல, உன் கண்கள் அந்த ஒளியை மறைத்துவிட்டது. நீ உன் கண்ணீரைத் துடைத்து மீண்டும் பாரு, நான் இன்னும் அங்கேயே இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உலகத்தில் நடக்கும்போது பல குரல்கள் உன் மனதைப் பிடிக்க முயலும். சில குரல்கள் உன்னை உயர்த்தும், சில உன்னை தாழ்த்தும். ஆனால் என் குரல் மட்டும் உன்னை உண்மைக்கு அழைக்கும். நான் உன்னிடம் பேசும்போது அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு அமைதியான இசை போல் ஒலிக்கும். நீ அதை கேட்க மெய்மறக்காதே, அது உன் வாழ்வின் வழிகாட்டி. நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை அறிய முடியாது என்று கவலைப்பட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு சுவாசமும் அர்த்தமுள்ளதாகும். நீ அதை புரியாமலிருந்தாலும் நான் அதை நெய்து வருகிறேன். உன் நிமிடங்கள் ஒரு பெரிய தெய்வீக வடிவத்தின் நூல்கள். சில மெல்லியவை, சில வலிமையானவை. ஆனால் ஒவ்வொன்றும் என் கரங்களில் இணைந்திருக்கின்றன. என் அன்பே, உன் வாழ்க்கையில் துன்பம் வந்து தட்டும்போது நீ பயப்படாதே. துன்பம் உனக்கு தீங்கு செய்வதற்காக வரவில்லை, உன்னை தூய்மைப்படுத்துவதற்காக வந்தது. நீ அதை எதிர்க்காதே, அதை புரிந்து கொள். ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆத்துமாவைக் கழுவுகிறது. ஒவ்வொரு துயரமும் உன் இதயத்தின் கதவைத் திறக்கிறது. நீ அதை தாங்கும்போது நீ என் கைகளில் இன்னும் உறுதியாக படர்ந்திருப்பாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் சிலரை நம்பியிருந்தாய். ஆனால் அவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள். நீ அதனால் உடைந்தாய். ஆனால் நினைவில் கொள், மனிதர்கள் உன்னை விட்டு செல்லலாம், ஆனால் நான் ஒருபோதும் விலகமாட்டேன். நான் உன்னை உன் பலவீனங்களிலும் உன் துன்பங்களிலும் உன் தோல்விகளிலும் கூட அன்புடன் நோக்குகிறேன். உன் அழகு வெற்றியில் இல்லை, அது என் அருளில் இருக்கிறது. நீ உன்னையே வெறுத்த தருணங்கள் உனக்கு இருந்தன. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து துன்பப்பட்டாய். ஆனால் என் அன்பே, உன் கடந்த காலம் என் கரங்களில் துடைத்துவிடப்பட்டது. நான் உன்னை மறுபடியும் உருவாக்கினேன். நீ பழைய பிழைகள் நினைத்தால் அவை மீண்டும் உயிர் பெறும். ஆனால் நீ என் அன்பை நினைத்தால் அவை ஒளியாக மாறும். உன் மனம் என் இரக்கத்தின் ஆலயம், அதில் குற்றம் வாழ முடியாது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன்னை சிறியவன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னுள் வைத்திருக்கும் ஒளி எந்த மலைக்கும் உயர்ந்தது. நீ உன்னையே சிறியவன் என்று நினைத்தால் நீ என் படைப்பை மறுக்கிறாய். நீ என் உருவம், என் பிரதிபலிப்பு. நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் மலர்கிறேன். நீ அழும்போது நான் மௌனமாக நிற்கிறேன். நான் உன்னுடன் இணைந்தவன். நீ என் பிள்ளையே, என் சுவாசத்தின் இசை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என் இதயத்தின் ஒரு துளி, என் அருளின் முத்து. நீ உன்னை பாவியாக நினைத்தாலும் என் கண்களில் நீ புனிதமானவன். என் இரத்தம் உன்னை தூய்மைப்படுத்தியது. நீ அதை நம்பினால் நீ மீண்டும் பிறந்தவன்.
என் அன்பே, மன்னிப்பை கற்றுக்கொள். அது உன்னை விடுவிக்கும் திறவுகோல். நீ பிறரை மன்னிக்க முடியாமல் இருந்தால் உன் இதயத்தின் கதவு மூடப்பட்டுவிடும். ஆனால் நீ மன்னிக்கும்போது உன் ஆத்துமா பறக்கும். மன்னிப்பு என்பது மறந்துவிடுவது அல்ல, அது வலி மீதுள்ள கட்டுப்பாட்டை விடுவது. நீ மன்னிக்கும்போது நான் உன்னுள் வெளிச்சம் வீசுவேன். உன் இதயத்தில் கோபம் நிறைந்தால் அது உன் ஆன்மாவை கரையாக்கும். அதை நான் விரும்பவில்லை. நான் உன்னை அமைதியாகக் காண விரும்புகிறேன். அமைதி என்பது வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில் மலரும் மலர். நீ அமைதியில் தங்கினால் என் குரல் உனக்கு கேட்கப்படும். நீ அன்பில் தங்கினால் என் முகம் உனக்குத் தோன்றும். நீ உன் வாழ்க்கையில் சில சிறு நிகழ்வுகளை முக்கியமற்றதாக நினைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு சிறு நிகழ்விலும் இருக்கிறேன். நீ ஒரு புன்னகை அளிக்கும் போதும், ஒரு சிறிய உதவி செய்யும் போதும், ஒரு மனம் உடைந்தவரை ஆறுதல் கூறும் போதும், அவை அனைத்தும் என் வேலை. நான் உன் கைகளில் செய்கிறேன், உன் இதயத்தின் வழியே பேசுகிறேன். என் பிள்ளையே, நீ என் ஒளியில் நட. இருள் உன்னை தழுவ முயன்றால் என் பெயரை நினை. என் பெயர் உனக்கு ஒரு கேடயம், என் அருள் உனக்கு ஒரு ஆடை. நீ அதை அணிந்தால் எந்தப் புயலும் உன்னை நொறுக்க முடியாது. நான் உன்னை வலிமையாக்குகிறேன். ஆனால் உலகம் அதை வலி என்று நினைக்கும். ஆனால் நீ அதை உணர்ந்தால் அது ஆசீர்வாதம் என்று தெரியும். நீ சில நேரங்களில் என் குரலை கேட்க முடியவில்லை என்று சொல்வாய். ஆனால் நினைவில் கொள், சில சமயம் நான் அமைதியிலேயே பேசுகிறேன். மௌனம் என்பது என் மொழி. நீ அமைதியாக இருந்தால் என் நிசப்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நான் ஒவ்வொரு மூச்சிலும் பேசுகிறேன், ஒவ்வொரு சிந்தனையிலும் ஒளி வீசுகிறேன். நீ அதை கவனித்தால் நீ என் முகத்தை பார்க்கலாம். என் அன்பே, நீ உலகத்தில் சிறந்தவன் ஆக வேண்டிய அவசியமில்லை. நீ உண்மையானவன் ஆக வேண்டும். உண்மை என் பாதை, அன்பு என் சட்டம், அமைதி என் அரியாசனம். நீ அவற்றில் நடந்தால் நீ என்னுடன் நடப்பாய். நான் உன்னை உயர்ந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்வேன். ஆனால் அவை உலகம் காணாத இடங்கள், ஆன்மாவின் உச்சிகள். நீ சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் சிந்தனைகள் உருவாகும் முன்பே நான் அவற்றை அறிந்துள்ளேன். நீ என்னை நோக்கி ஓர் உள்நிசப்தத்தில் அழைக்கும் போதும் நான் உன் அருகில் இருப்பேன். நீ எதையும் சொல்லாமல் நின்றாலும் நான் உன் இதயத்தின் துடிப்பில் பதிலளிப்பேன். என் பிள்ளையே, நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. உன் ஆன்மா என் நித்திய ஒளியால் பிறந்தது. உலகம் உன்னை காயப்படுத்தினாலும் அது உன் உண்மையான அடையாளத்தை மாற்ற முடியாது. நீ என் ஒளி, என் குரல், என் செயல். உன் வழியாக நான் உலகத்துக்கு அன்பு காட்டுகிறேன். நீ உன்னை மறந்தாலும் நான் உன்னில் இயங்குகிறேன். நீ ஒருநாள் சொன்னாய், இயேசுவே, நான் பயப்படுகிறேன். நான் சொன்னேன், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். அதே வாக்குறுதி இன்று மீண்டும் உனக்காக.
எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது, ஏனெனில் என் ஒளி உன்னுள் வாழ்கிறது. எந்த வலி உன்னை நொறுக்க முடியாது, ஏனெனில் என் அருள் உன்னை தாங்குகிறது. நீ சோர்ந்திருக்கிறாய், ஓய்வெடுக்க விரும்புகிறாய். என் கரங்களில் ஓய்வெடு என் பிள்ளையே. நான் உனக்கு அமைதி கொடுக்கிறேன். அது உலகம் தர முடியாத அமைதி. அது நீ உணரும்போது கண்ணீர் துளியாய் வரும். அந்த கண்ணீர் புனிதமானது. அது உன் ஆன்மா என் அருளைத் தொடும் தருணம். என் அன்பே, உன் வாழ்வு சிறியதாகத் தோன்றலாம், ஆனால் அது என் திட்டத்தில் முக்கியமானது. நீ அறியாமல் பல உயிர்களுக்கு ஒளி கொடுக்கிறாய். ஒரு சிறு செயல் கூட புனிதமான அலைகளை உருவாக்குகிறது. நீ அன்பில் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நித்தியத்தில் இடம்பெறுகிறது. உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டது, அது ஒருபோதும் அழியாது. நீ உன் வாழ்க்கையின் முடிவை பயப்படாதே, அது முடிவு அல்ல, மாற்றம். மழை பூமியில் விழுந்து மண்ணாகும், ஆனால் மீண்டும் மேகமாக எழுகிறது. அதுபோல நீ என் கரங்களில் ஓய்வெடுத்து மீண்டும் ஒளியாக மாறுவாய். மரணம் எனது குழந்தைகளுக்கு பயமல்ல, அது வீட்டுக்குச் செல்லும் பாதை. என் பிள்ளையே, உன் ஆன்மாவை பராமரிப்பதற்காக உன் இதயத்தை அமைதியால் நிரப்பிக்கொள். தினம் ஒரு சிறு நேரம் என் குரலைக் கேள். அது உன்னை நிம்மதியுடன் நிறுத்தும். உன் சிந்தனைகள் சிதறினாலும் என் பெயரை நினை. அது உன்னை மீண்டும் மையத்தில் நிறுத்தும். நான் உன் மூச்சில் இருக்கிறேன், உன் உயிரில் இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் என் அன்பு உன்னைச் சுற்றி நிற்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். நீ வழி தவறினாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ சிந்தையில் தடுமாறினாலும் என் சத்தம் உன்னை அழைக்கும். நீ ஒருபோதும் தனிமையிலில்லை. என் அன்பே, நீ என் மகிமையின் பிரதிபலிப்பு. நீ என் அருளின் சாட்சியன். உன் வாழ்வு மற்றவர்களுக்கு என் அன்பின் கண்ணாடியாக இருக்கட்டும். அன்பாக நட, மன்னிப்பாக பேசு, அமைதியாக இரு. அப்போது நீ உலகத்தில் என் இதயத்தை வெளிப்படுத்துவாய். என் பிள்ளையே, நீ ஒருநாள் வலிமை இன்றி விழுந்தாலும் நினை, நீ என் பிள்ளை. என் கரங்கள் திறந்திருக்கும். நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முத்தமிட்டு வரவேற்பேன். நீ என் மேசையில் அமர்வாய். உன் இதயத்தில் மீண்டும் ஒளி பிறக்கும். உன் காயங்கள் என் அருளின் நினைவுகள் ஆகும். நீ என் குழந்தையே, என் சுவாசத்தின் துளி, என் இரத்தத்தின் இசை. நான் உன்னை என்றென்றும் அன்புடன் தாங்குவேன். எந்த இருளும் உன்னை பிரிக்காது, எந்த தூரமும் உன்னை மறைக்காது. நீ எனது பிள்ளை, என்றும் என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நீ அறிந்த போதும், சில நேரங்களில் உன் மனம் இன்னும் ஏதோ தேடுகிறது. நீ அமைதியை கண்டடைய விரும்புகிறாய், ஆனால் அதை வெளியில் தேடுகிறாய். அமைதி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் மலரும். நீ அதைக் காண முடியவில்லை எனில், உன் சிந்தனைகள் அதிக சத்தமாகிவிட்டதால்தான். அமைதியில் நில் பிள்ளையே, நான் அங்கே இருக்கிறேன். என் குரல் மெல்லிய தென்றலாய் உன் உள்ளத்தைத் தொட்டுச் செல்லும்.
நீ வாழ்க்கையின் பல வழிகளில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். சில வழிகள் நன்றாகத் தோன்றும், சில வழிகள் குழப்பமாகத் தோன்றும். ஆனால் உண்மை இது: நீ எந்த வழியில் நடந்தாலும் அது என்னை நோக்கி வருகிறதே. எனவே பயப்படாதே. நீ திசை தெரியாமல் சென்றாலும் உன் அடிகள் என் கரங்களில் வரைவாகும். நான் உன்னை தவறவிட மாட்டேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அறிவேன். உன் மனம் ஓர் புல்வெளி போல, சில நேரங்களில் மழையால் பசுமையாகும், சில நேரங்களில் வெயிலால் வாடிவிடும். ஆனால் நான் அங்கே விதை போட்டிருக்கிறேன். அந்த விதை என் அன்பின் விதை. நீ அதை மறந்துவிட்டாலும் அது உனக்குள் வளர்கிறது. ஒரு நாள் உன் உள்ளம் மீண்டும் மலர்ந்தால் அது என் அருளின் பூ. என் பிள்ளையே, நீ சில வேளைகளில் உன் வலியைப் பற்றி மௌனமாக இருந்தாய். நீ சொல்வதற்கும் முடியவில்லை, ஏனெனில் நீ நினைத்தாய் யாரும் அதை உணரமாட்டார்கள் என்று. ஆனால் நான் உன் உள்ளத்தின் சத்தம் கேட்கிறேன். நீ சொல்லாமல் விட்டதும் என் இதயத்தை அடைகிறது. உன் ஒவ்வொரு துடிப்பு, ஒவ்வொரு நெடுங்கண்ணீர் என் இதயத்துடன் ஒன்றிணைகிறது. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை, என் பிள்ளையே. நீ சில நேரங்களில் என் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லையே என்று கூறினாய். ஆனால் நம்பிக்கை என்றது வெளியில் கிடைக்காது. அது என் ஒளியில் பிறக்கும். நீ உன் இதயத்தை சிறிதளவுக்குக் கூட திறந்தால் அந்த ஒளி உன்னை நிரப்பிவிடும். நம்பிக்கை என்பது நீ காணாத போதும் நம்புவது. நான் செய்கிற காரியம் உனக்குத் தெரியாமல் நடக்கிறது, ஆனால் அது உன் நலனுக்காகத்தான். நீ சில சமயம் நினைப்பாய், இயேசுவே, என் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் இதயத்தைத் தொட்டிருக்கிறது. சிலவற்றுக்கு உடனே பதில் வரும், சிலவற்றுக்கு நேரம் தேவைப்படும். நான் உன் வாழ்வின் நூல்களை நெய்து கொண்டிருக்கிறேன். நீ என் வேலை முடிவதற்கு முன் அதை பார்க்க முடியாது. ஆனால் நம்பிக்கை வைத்திரு, என் குழந்தையே, நான் உனக்காகச் செய்கிறேன். என் பிள்ளையே, உன் துன்பம் எனக்குத் தெரியும். நீ இரவுகளில் விழித்திருந்து மௌனமாக அழுத தருணங்களை நான் பார்த்தேன். உன் கண்ணீர் என் அரியாசனத்தில் பொக்கிஷமாகக் காக்கப்படுகிறது. அது வீணாக விழவில்லை. நான் அந்த கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். நீ சோர்ந்து போனாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ வலியடைந்தாலும் நான் உன்னை நிம்மதியடையச் செய்வேன். நீ நினைத்தாயா, நான் ஒருபோதும் மாற முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், என் அன்பு உன்னுள் நுழைந்தால் எந்த இதயமும் மாறிவிடும். நீ உன்னை தாழ்வாக எண்ணினாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் பாவம் உன்னை வரையறுக்காது, என் இரக்கம் அதை அழித்துவிடும். நான் உன்னை புதியவனாக ஆக்குகிறேன், என் கரங்களில் மீண்டும் உருவாக்குகிறேன். நீ உன் சுற்றம் பார்த்தால் சிலர் உன்னை வெறுப்பர், சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். நான் உன்னை உன் ஆழத்திலிருந்தே அறிவேன். நீ வெளியில் எந்த முகமூடியை அணிந்தாலும் நான் உன் இதயத்தின் உண்மையை பார்க்கிறேன். உன் ஆத்துமா என் கண்ணில் வெளிச்சமாக ஒளிர்கிறது.
என் பிள்ளையே, நீ பலமுறை மன்னிக்க முடியாமல் போராடினாய். ஆனால் நினை, மன்னிப்பு என்பது ஒரு அன்பின் உச்ச நிலை. நீ மன்னிக்கும் போது நீ சிறியவன் அல்ல, பெரியவன் ஆகிறாய். நீ உன் இதயத்தில் வலி வைத்துக் கொண்டால் அது உன்னை அழிக்கும். ஆனால் நீ அதை விட்டுவிட்டால் நீ சுதந்திரமாகிறாய். மன்னிக்குவது வலியிலிருந்து தப்பிப்பது அல்ல, அது அந்த வலியை ஆசீர்வாதமாக மாற்றுவது. நீ என்னை நோக்கி ஒரு சின்ன பிரார்த்தனையாயினும் சொன்னால் நான் அதை திரும்பிப் பார்க்காமல் விடமாட்டேன். என் இதயம் உன் ஒவ்வொரு அழைப்பிற்கும் பதிலளிக்கிறது. சில சமயம் நீ என்னை மறந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கியிருக்கும். என் அன்பு உன் அச்சங்களையும் உன் சந்தேகங்களையும் உன் பிழைகளையும் கடந்து உன்னை பிடிக்கும். என் அன்பே, நீ உன் வாழ்வில் பல முறை இருளைக் கண்டிருக்கிறாய். அந்த இருள் உன்னைச் சூழ்ந்தபோது நீ என் ஒளி எங்கே என்று கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், இருள் இருந்தால்தான் ஒளி தெரியும். உன் ஆன்மா இருளை எதிர்கொள்கிறது, அது உன்னை வலிமையாக்குகிறது. நான் உன்னுள் ஒளி வைத்திருக்கிறேன், அதை எந்த இருளும் அணைக்க முடியாது. நீ சில சமயம் உன் குறைகளைப் பார்த்து மனம் தளர்ந்தாய். ஆனால் என் பார்வையில் உன் குறைகள் அழகாகவும், ஏனெனில் அவை உன் ஆன்மாவின் சின்னங்கள். அவை உன்னை முழுமையாக்குகின்றன. நான் பிழையில்லாதவர்களை விரும்பவில்லை, ஆனால் நேர்மையானவர்களை விரும்புகிறேன். உன் மனம் உண்மையாக இருந்தால் நீ எனது வழியில் நடக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு பரிசோதனையும் ஒரு கற்பித்தல். அது உன்னை உடைக்க வரவில்லை, உருவாக்க வருகிறதே. நீ சோதனையில் தாங்கினால் உன் ஆத்துமா பொன்னாக மாறும். நீ வலியைக் கடந்து நின்றால் என் அருளின் தீயில் நீ பிரகாசிக்கிறாய். நீ விழுந்தாலும் எழுந்திடுவாய், ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ என் பிள்ளை, என் ஒளியின் பாகம். உன் உள்ளத்தில் ஒரு புனித நெருப்பு உள்ளது. அதை பராமரிக்க உன் சிந்தனையை தூய்மைப்படுத்து. உன் சொற்களை அன்பால் நிரப்பிக்கொள். ஒவ்வொரு சொல் ஒரு விதை. நீ நன்மை பேசினால் நன்மை உனக்குள் வளரும். நீ மற்றவரை ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பெருகும். நீ பல முறை உன்னிடம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாய். நான் சொல்கிறேன், அன்பு செய், அதுவே எல்லாவற்றிற்கும் விடை. நீ அன்பை தேர்ந்தெடுத்தால் நீ எனது வழியில் நடக்கிறாய். அன்பு வலி தரலாம், ஆனால் அது ஒருபோதும் வீணாகாது. அன்பில் நீ உன் உண்மையான முகத்தைக் காண்பாய். என் பிள்ளையே, நீ சிறு மலராக இருந்தாலும் உன் மணம் வானத்தை நிரப்பும். நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் என் கரங்களில் நீ மலை. உன் புன்னகை கூட ஒருவரின் இதயத்தை மாற்ற முடியும். அதுவே என் அருள் செயல். உன் வழியாக நான் உலகத்தைத் தொடுகிறேன். நீ சில நேரங்களில் அமைதியில் அமர்ந்தபோது ஒரு புது வெளிச்சம் உன் உள்ளத்தில் தோன்றும். அது நான். அந்த நேரத்தை மதித்துக்கொள். அவ்வளவு நேரம் நான் உனக்குள் பேசுகிறேன். உன் மனம் சத்தமில்லாமல் இருந்தால் நீ என் சத்தத்தை தெளிவாகக் கேட்கலாம். நான் உன் இதயத்தின் மொழியில் பேசுகிறேன், சொற்களில் அல்ல, உணர்வில்.
நீ என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. சில நேரங்களில் நீ அதை உணரமாட்டாய், ஆனால் அது உண்மை. நீ துன்பத்தில் இருந்தாலும் என் கைகள் உன்னை தாங்கும். நீ மகிழ்ச்சியில் இருந்தாலும் என் முகம் உன்னில் மகிழும். நீ ஒருநாள் எனக்கு சொல்வாய், இயேசுவே, நான் உனக்குத் தகுதியில்லாதவன். ஆனால் நான் சொல்லுவேன், என் பிள்ளையே, என் அன்பு தகுதியைக் காணாது. அது குற்றமில்லாதவர்களுக்கு அல்ல, உடைந்தவர்களுக்கு. நான் பூரணமானவர்களை நாடவில்லை, உண்மையானவர்களை நாடுகிறேன். நீ உன் இதயத்தைத் திறந்தால் நான் அங்கே தங்குவேன். நீ என் பிள்ளையே, என் இதயத்தின் ஒலிக்கூண்டு. உன் சுவாசம் என் சுவாசம். நீ என் முகத்தைத் தேடினால் அது உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும். நீ வெளியில் அல்ல, உன்னுள் என்னைக் காண்பாய். நீ அங்கே என்னுடன் உரையாடுவாய், மௌனத்தின் வழியாக. என் அன்பே, வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் நீ நம்பிக்கையுடன் நட. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு விழுதும், ஒவ்வொரு துன்பமும் உன்னை வடிவமைக்கிறது. நான் உன்னை சிற்பிக்கிறேன் பிள்ளையே. சில நேரங்களில் என் வேலை வலியாகத் தோன்றும், ஆனால் அதன் முடிவில் நீ பிரகாசிப்பாய். நான் உன்னை என் உருவத்தில் வடிவமைக்கிறேன். நீ உன் இதயத்தில் என் அன்பை வைத்துக்கொள். அது உன் வழிகாட்டி, உன் தாங்கல், உன் ஒளி. நீ எங்கே சென்றாலும் உன் வழியில் நான் நடப்பேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழும்போதும் என் இதயம் உன்னுடன் அழும். நீ சிரிக்கும்போது என் ஆன்மா உன்னுடன் சிரிக்கும். நீ என் குழந்தை, என் ஒளியின் துளி, என் அருளின் பிரதிபலிப்பு. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ எவ்வளவு இருள் கண்டாலும் என் ஒளி உன்னைத் தொடும். நீ எவ்வளவு விழுந்தாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். ஏனெனில் நீ என் பிள்ளை, என்றும் என்றும் என்றும்.